தோழர்களே, நண்பர்களே, வருகிற 18 திங்கட்கிழமை நடைபெற இருக்கிற காத்திருப்பு போராட்டம் குறித்து நம்ம பேச வேண்டியிருக்கு. ஆட்சி கட்சியான திமுக வந்த உடனே, ஆட்சிக்கு வந்த உடனே எல்லாம் தீர்ந்துடும்னு எதிர்பார்த்தோம். ஆனால் இன்னைக்கு ஏராளமான போக்குவரத்தில் பணியாற்றக்கூடிய ஒவ்வொருவரும் ஏதாவது ஒரு வடிவத்தில் ஓய்வு பெற்றால் அவன் பென்ஷனில் அவனுக்கு தேர வேண்டிய செட்டில்மெண்ட்டில், லைவில் இருக்கிறவனுக்கு டிரைவருக்கு ஒரு மாதிரி, கண்டக்டருக்கு ஒரு மாதிரி, செக் இன்ஸ்பெக்டருக்கு ஒரு மாதிரி, எல்லா வடிவத்திலும் அது பாதிப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. இன்றைக்கி கூடுதலாக என்னென்னா, 2003க்கு அப்புறம் வேலைக்கு சேர்ந்தவன் இப்போ ரிட்டையர் ஆகி லைனாக போயிட்டே இருக்கிறான். வேதனையாக இருக்குது. பல பேர் என்கிட்ட பேசுகிற போது, நான் வந்து எல்லாரோட குடும்பத்தோடு பழகிறவன். அந்த அடிப்படையில் என்னென்னா, என்கிட்ட பேசுகிற போது, இவ்வளோ காலமாக நீங்களும் முயற்சி பண்ணி பார்த்தீங்க, நடக்கலையே, அந்த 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 வேதனையை வெளிப்படுத்துகிறாங்க. பல நேரங்களில் மனசு கனத்து போய் அழுவணும் போல் ஆகிப்போகுது. எல்லா வடிவத்திலுமான போராட்டத்தையும் நம்ம நடத்திட்டோம். கோரிக்கையை பற்றி நம்ம வந்து எல்லாருக்கும் மொத்த பேத்துக்கும் தெரியும். அது என்ன கோரிக்கை நம்ம வச்சிருக்கிற இந்த போக்குவரத்து தொழிலாளருடைய கோரிக்கை என்னன்னு எல்லாம் தெரியும். அரசு இதையெல்லாம் செவிசாய்ப்பதற்கு பதிலாக ஒவ்வொரு டெப்போவா, பொதுவாக என்னன்னா, மாநிலம் முழுவதும் பணிமனைகள் இருந்தாலும் கூட, தொழிலாளி இருந்தாலும் கூட, அந்த தொழிலாளியினுடைய கோரிக்கையை பெருமளவில் வெற்றி பெற்று தருவது, அந்த கோரிக்கையை உருவாக்குவது, அதன் மீது அழுத்தம் தருவது, இதெல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் சென்னையில் இருக்கிற மெட்ரோ போக்குவரத்து தொழிலாளி தான் வந்து மேஜராக இருப்பான். அது எல்லாருக்கும் தெரியும். இயல்பு அதுதான். ஏன்னா இவன் தான் அருகாமையில் டெப்போக்கள் இருக்குது, நகரத்தை சுற்றியே இருக்கிறான். இங்கே தான் சட்டமன்றம் இருக்குது, இங்கே தான் மந்திரி இருக்கிறாங்க, இங்கே தான் வந்து தாக்கத்தை உடனடியாக ஏற்படுத்தும். அதன் அடிப்படையில் தான் இதுக்கு முன்னாடி எல்லா நாம் வென்றெடுத்த கோரிக்கையின் பின்னால் பூரா பார்த்தீங்கன்னு சொன்னால் மெட்ரோவில் இருக்கிற தொழிலாளி தான் வந்து பெற்று தந்திருக்கிறாங்க. அதில் வந்து மாற்று கருத்தே கிடையாது. இன்னைக்கு அரசனுடைய நடவடிக்கை என்னன்னு சொன்னால், நீ என்ன போராட்டம் நடத்தினாலும் நான் அசங்க மாட்டேன், அது இல்லாமல் மாற்றி மாற்றி பேசுகிற அமைச்சர் உண்மையை பேச மறுக்கிற அமைச்சர், உண்மைக்கும் அவர் பேசுவதற்கும் ஒரு தொடர்பே அற்ற அமைச்சர், அவர்கிட்ட தான் நம்ம வந்து பேச்சுவார்த்தை நடத்துகிறோம். மிரட்டுற துணி, அரசின் இடத்திலிருந்து மிரட்டுற துணி எல்லாம் வந்து என்னென்னா ஒரு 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 துணி இருக்குது. முதல்வருக்கு தெரிஞ்சா அவர் தீர்த்து வச்சிருவாருங்கிற துணி இருக்குது. அது அவருக்கு தெரியுமா தெரியாதா? தெரியாமல் இருக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. கண்டுக்காமல் இருக்கிறார் போல ஒரு ஒரு தோற்றம் இருக்கிறது. கூடுதலாக அரசினுடைய கொள்கை என்னன்னு சொன்னால், இன்னைக்கு போக்குவரத்தில் ஒரு 2 பணிமனையில் மின்சார பேருந்து, அதற்கான பராமரிப்பு, நடத்துனர், ஓட்டுநர், அலுவலகம் எல்லாமே வந்து என்னன்னா ஒரு 2 பணிமனையில் ஆரம்பித்தாங்க. அது 2 நாள் ஆச்சு. இன்னும் போனால் 5 ஆகுன்றாங்க. இப்படியே பணிமனை பூராத்தையும் பறித்து கொண்டு 5 ஆச்சான். அது பூரா பணிமனையும் பறித்து கொண்டு தொழிலாளியை பூரா பற்றி அங்கிருந்து வேற வேற இடத்துக்கு விரட்டி கடைசியில் என்னன்னா நகரத்தை விட்டு சில பணிமனைகளை ஆரம்பித்து அங்கே கொண்டு போய் இந்த தொழிலாளியை பூரா சேர்த்துடுற அந்த சூழ்ச்சித்தன்மையோடு இந்த அரசு நடப்பதாக நான் பார்க்குறேன். இதில் என்னன்னா கூடுதலாக பெரிய சங்கம் வந்து எல்பிஎஃப் சங்கம் தான். அதன் பின்னாடி தான் தொழிலாளர் இருக்கிறாங்க. என்கிட்ட பேசுகிற போதெல்லாம் அவங்க என்ன சொல்கிறாங்கன்னு சொன்னால், இது எப்படிங்க நான் சார்ந்திருக்கிற கட்சிக்கு எதிராக இருக்க கோரிக்கை நியாயமானது தான், என்ன ஒன்றா இருக்கட்டும், இந்த ஆட்சி தக்க இருக்கணும், நடக்கணும், அதில் எனக்கும் உனக்கும் 2 மாறுபட்ட கருத்து கிடையாது. ஆனால் வயிறு இருக்குல்ல, அது வந்து எனக்கும் உனக்கும் கோரிக்கை என்பது 2 பேர்த்துக்கு ஒன்றானது தான். இதுக்கு பொறுத்து பொறுத்து பார்த்துட்டோம். இன்னைக்கு வந்து என்னன்னா ஒரே ஒரு வாய்ப்பு தான் இருக்குது, நடைபெற இருக்கிற இந்த காத்திருப்பு போராட்டம். காத்திருப்பு போராட்டம் என்பது காத்திருந்துட்டு வீட்டுக்கு வந்துடுறது இல்லை, அங்கேயே தொடர் காத்திருப்புன்னு அறிவிச்சிருக்கிறாங்க. இந்த தொடர் காத்திருப்பு போராட்டம் ஒரு 10 பேர் உட்காந்துருப்பான் அப்படியே நடந்துடலாம் இல்லை. மனசாட்சி உறுத்தணும். பணிமனைக்குள்ள இருக்கிற எந்த சங்கம், எந்த கட்சி, எந்த கொடி, எந்த தத்துவம் எதன் பின்னாடி இருந்தாலும் அவன் தொழிலாளிங்கிற எண்ணம் என்பது வந்து போச்சுன்னு சொன்னா அவனுக்கு உறுத்தணும். இல்லை எப்படியாவது எவனா நட்டுட்டு போட்டோம், எப்படியாவது போட்டோம், கட்சி தான் முக்கியம், பாலிசி தான் முக்கியம்னு இருந்துன்னு சொன்னா கோரிக்கை பின்னுக்கு போயிடும். உண்மையிலே வந்து எதுவும் நடப்பதற்கான வாய்ப்பு இல்லை. இந்த வாய்ப்பை நாம பயன்படுத்தி உறுத்தணும். ஒவ்வொரு தொழிலாளிக்கும் இந்த தகவல் தெரியும். 18ஆம் தேதி நடைபெறுகிற அந்த காத்திருப்பு போராட்டத்தினுடைய தகவலை ஏற்கனவே எல்லாரும் தெரிஞ்சு போச்சு. இவன் வலியுறுத்தி பேசுவதற்கு காரணம் என்னன்னு சொன்னா, கடைசியா ஒரு வாய்ப்பு. இந்த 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 கட்சி இன்னும் ஒரு வருஷம் இருந்தாலும் கூட தேர்தல் தேதியை அறிவிக்கிற காலம் என்பது அநேகமாக ஒரு 6-7 மாதத்துக்குள்ள இந்த தேர்தல் தேதியை அறிவிச்சிருவாங்க. அதுக்கப்புறம் இந்த கட்சியால் ஒன்றும் எதையும் இங்கே வந்து செஞ்சிட முடியாது. அதுக்குள்ள இருக்கிற இந்த 6-7 மாதத்துக்குள்ள ஏதாவது பெறணும்னு சொன்னால் இப்போ ஆரம்பிச்சேன்னா தான் நீங்கள் அந்த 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 ஆட்சி, இந்த ஆட்சி நமக்கு சேர வேண்டியதை நியாயமாக சேர வேண்டியது, நியாயமாக சேர வேண்டியது. நான் வந்து பிப்ரவரி மாதம் ரிட்டையர் ஆனேன், உங்களுக்கெல்லாம் தெரியும்.
எனக்கு இன்னும் கூட எதுவுமே வரல. எனக்கு மட்டும் இல்லை, எனக்கு முன்னாடி 24 மாதத்துக்கு முன்னாடி ரிட்டையர் ஆனவங்களாம் காத்துட்டு தான் இருக்கிறாங்க. இதில் என்ன கூத்துனா, அந்த குறுக்கு சால் ஓட்டுற கும்பல் இருக்கு பாருங்க, அதுதான் கொடுமை. நான் வந்து ஓடியில் இருந்ததாகவும் சொகுசு அனுபவித்ததாகவும் இருக்காங்க. நான் பார்த்தீங்கன்னு சொன்னால் பாவை அப்பாவியாக இருக்கேன் பாருங்க. அதாவது என்னென்னா, வறுமை தான், வறுமை தான். நான் வந்து இந்த போக்குவரத்து தொழிலில் எனக்கு கிடைச்ச அந்த சம்பளத்தை வச்சு தான் ஓட்டினேன். எல்எல்பி தான் 31 வருஷம் சர்வீஸு. ஆனால் எனக்கு எல்எல்பிலாம் சேர்த்து கழித்து 27 மாதம்தான் வருது. இழந்து தான் வந்து நான் இந்த இயக்கத்துக்காக, இந்த தொழிலாளிக்காக நின்னேன். இன்றைக்கி பேசுகிறாங்க, எல்லா அன்போடு தான் பேசுகிறாங்க. நான் என்னமோ ஓடியில் சொகுசாக வாழ்ந்த மாதிரி சொல்கிறாங்க. கூட என்னை மாதிரியே பல தலைவர்கள் மீது வாரி தூத்துற ஏற்பாடு. அந்த இயலாமையும் ஒன்று சொல்லுவோம் பாருங்க, நீங்கள் வெளியே வா, வெளியே வா, வெளியே வா என்கிற அந்த அரசியல் உள்நோக்கம்தான் அவர்கள் பிரதிபலிக்கிறதை கண்டி கோரிக்கை நிறைவேறணுங்கிறதுல அவங்களுக்கு வந்து பின்னாடி இருக்குது. நம்ம பொறுத்த வரைக்கும் என்னன்னா, கோரிக்கை நிறைவேறணும். யார் ஆட்சி செய்தாலும் இது முதலாளித்துவ ஆட்சி தான். எவ்வளோ முடியுமோ அவ்வளோ தூரம் வரைக்கும் பார்கெனிங், தொழிற்சங்க அரசியலில் பார்கெனிங் பெற்று பார்கெனிங் மூலமாக பெறுவது தான் சாத்தியம். எந்த ஆட்சி இருந்தாலும் நாமனோ நீயோ என்ன மந்திரியாக போகிறதில்ல, அனுபவிக்க போகிறதில்ல. ஏதோ ஒரு சிலர் மட்டும் ஓடிங்கிற ஒன்று இங்கே போக்குவரத்தில் ஒரு தன்மை வந்ததுனால அதன் பின்னாடி தெரிகிற ஒரு ஏற்பாடு தானே கண்டி. கோரிக்கை என்று சொன்னால் உனக்கு மனசாட்சி உறுத்த வேண்டும். 18ஆம் தேதி நடக்கிற போராட்டத்துக்கு வர வேண்டும். குறுக்கு சால் ஓட்டுற இது நடந்துருமா அது நடந்துருமா, இவர் அனுபவிக்கிறாரு, அவர் சொத்து வாங்கிட்டார், யாரும் இங்கே வந்து எதையும் பண்ணிட முடியாது. இது ஒரு செங்கொடி இயக்கத்தின் மீதான கட்டியமைக்கப்பட்ட ஒரு இயக்கம். இதில் வந்து யாரும் வந்து என்ன எதுவும் பண்ணிட முடியாது. தொழிலாளிக்கு எதிராக யார் மாறினாலும் தூக்கி தூரத்தில் வீசுகிற ஒரு இயக்கம். அந்த அடிப்படையில் தான் நானும் பார்க்குறேன். நானும் வந்து கிராமத்திலிருந்து இந்த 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 தொழிலை நம்பி நகரத்துக்கு வந்தவன். அது செங்கொடி காமிச்சிய வழியில் அடிப்படையில் நானும் என்னுடைய வாழ்நாள் முழுக்க அதுக்குள்ளே செயல்பட்டு கொண்டிருக்கிறவன். எந்த சொகுசையும் அனுபவிக்கவில்லை. நீங்கள் கடைசி நாள், இறுதி நாள், அந்த நிறுவனத்திலிருந்து ஓய்வு பெறுகிற இறுதி நாள் வரை போராடியவன். என்னுடைய இறுதி மூச்சு வரை போராடுவேன். நீங்கள் எனக்கு நான் கூப்பிட்டதுக்காக நீங்கள் வரணும்லாம் இல்லை, கொஞ்சம் அசை போட்டு பாருங்கள். உங்களுடைய உங்கள் மனசை, உங்களுடைய குடும்ப சூழலை, உங்களுக்கு சேர வேண்டியதை அந்த அரசு சேர்க்காதனால நீங்கள் அனுபவிக்கிற துன்பத்தை நீங்கள் கொஞ்சம் அசை போட்டு பாருங்க. எப்படி தீரும்னு சொன்னால் யாராவது சொல்லி வழக்கு கோர்ட்டு இவன் பேசிட்டாரு ஆட்சி மாறிடுச்சு அதெல்லாம் தீராது. போராட்டத்தின் மூலமாகத்தான் இதுவரை போக்குவரத்து வரலாற்றில் தீர்ந்திருக்கிறது, உரிமையை பெற்றிருக்கிறார்கள். அந்த வழிபாதையில் நாம் வந்து இறுதியாக ஒரு இன்றைக்கு வச்சிருக்கிற 18ஆம் தேதி வருகிற திங்கட்கிழமை உங்ககிட்ட யாராவது பேசியிருப்பாங்க. பேசலைன்னா இந்த தகவலை நீங்கள் ஏற்றுக்கொண்டு வாங்க, நான் அங்கே இருப்பேன், நம்ம சந்திப்போம். அடுத்த கட்டம் இந்த இந்த அரசு தரலன்னு சொன்னால் எழுந்து போறதா இல்லை, இது அறிவிக்கப்படாத ஒரு வேலை நிறுத்தமாக மாறணும்.
வண்டியெல்லாம் நிற்கணும். சர்வீஸில் இருக்கிற தொழிலாளி இந்த கோரிக்கையின்பால் இழுத்து அவன் மனசாட்சி உறுத்தி காத்திருக்கிற கிழவனுக்கும் சின்ன பசங்களுக்கும் சேர்ந்து நாம் இங்கே வண்டி செஞ்சுட்டு இருக்கிறோமேங்கிற உறுத்தல் ஏற்பட்டு அவன் வண்டியை விட்டுட்டு இன்னைக்கு இல்லைனாலும் மத்தியானம் வருவான், மத்தியானம் இல்லைனா சாயந்தரம் வருவான், சாயந்தரம் இல்லைனா நைட்டு வருவான், மத்தியானம் வருவான், இரவு பகல் தங்கி கோரிக்கையை வென்றெடுக்கிற வரைக்கும் அந்த காத்திருப்பு போராட்டம் நடக்கும். அந்த போராட்டத்தில் உங்களை நேராக சந்திக்கிறேன் தோழர்களே, வாங்க. நன்றி, வணக்கம்.